Praise the Lord. சுகமா இருக்கிறீங்களா? இந்த நாளில ஆதியாகமம் பதினேழாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை கொஞ்சம் தியானிக்கலாம். நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். அன்றைக்கு ஆபிரகாமுக்கு தேவனாகிய கர்த்தர் ஒரு வார்த்தையை, ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து அதை உடன்படிக்கையாய் மாற்றுகிறார். அது என்ன வாக்குத்தத்தம்? உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். இந்த வார்த்தைய ஆபிரகாம் விசுவாசிக்க தொடங்குகிறார். அது ரோமர் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்துல தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். இன்றைக்கு நமக்கு அநேக போராட்டங்களை கர்த்தர் அனுமதிக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? நாம விசுவாசத்துல வல்லவர்களாக மாறணும். நாம சந்ததி விசுவாசத்துல வல்லவர்களாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நம்ம அவர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி முழு நிச்சயமா நம்பி அவரை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கணும். தேவனை ஸ்தோத்தரித்து கொண்டே இருக்கணும். அதை நம் பிள்ளைகள் பார்ப்பார்கள். உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்ற வார்த்தை நம்ம பிள்ளைங்க வாழ்க்கையில, நம்ம வேலை ஸ்தலத்துல, சரீரத்துல கண்டிப்பாய் நிறைவேறும். ஆனா அதற்கு முதலாவது நாம விசுவாசத்துல வல்லவர்களாக மாறணும். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீங்களா? எங்களை நேசித்து வழி நடத்துகிற அன்பு தகப்பனே, உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்ற வசனம், என்ற வார்த்தை, என்ற வாக்குத்தத்தம் இந்த நாட்கள்ல என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறுகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். நான் அதை முழு நிச்சயமாக நான் விசுவாசிக்கிறேன். உம்மை மகிமைப்படுத்த என்னை ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Thank you. God bless you.